பாக்கியராஜ் அசிஸ்டன்ட் இருந்தோடனே ஒரு இமேஜ் இருக்காங்க.
ஆ.
பாண்டியராஜன் டைரக்டர் ஆகிட்டார், பார்த்திபன் டைரக்டர் ஆகிட்டார், எல்லாம் பிஸி காருல ரவுண்ட் ரவுண்ட் அடிக்கிறாங்க. பாக்கியராஜ் அசிஸ்டண்ட்டுன்னா படம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
ஆ.
எனக்கு பாருங்க, நீ ஷார்ட் கட்டு கூட சரியாக தெரியாது, ஸ்கிரிப்ட் மட்டும் தெரியும், ஸ்டோரி
ஆ. ஆ. மேக்கிங் தெரில.
மேக்கிங் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து தானே. நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்னா கிளாப் படிக்கணும், அப்புறம் இருக்கணும், பேப்பர், அப்புறம் வசனம் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும்.
கரெக்டு. எல்லாமே பண்ணணும். நீங்கள் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கல.
அதெல்லாம் எல்லாமே நேராக போயிட்டு கதை வசனம் மட்டும் பேசியிருந்தா என்ன ஆகுது?
சரி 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 சரி.
நான் அப்புறம் கொஞ்சம் சொன்னேன், இப்போ என்கிட்ட ஓப்பனாகவே சொன்னேன், சார் நீங்கள் எல்லாம் தெரியும் பாக்கியராஜ் இருக்காருன்னு நினைக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் ஸ்கிரிப்ட் விஷயம் மட்டும் தெரியும், மீதெல்லாம் நமக்கு வராது, வராதுன்னா தெரியாது, அதனால் நீங்கள் வேறு யாராவது டைரக்டர் கிட்ட போடுங்க, நான் கதை சொல்கிறேன், அதை ஒன்றா பயன்படுத்திங்கன்னா.
ஆ. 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 ம். ம்.
அவன் என்ன சொல்கிறான், நாங்கெல்லாம் பாக்கியராஜ் அசிஸ்டன்ட்னா தான் பிஸ்னஸ்ன்றான்,
விற்க முடியும் டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட.
டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட அப்படின்னு வலி எனக்கு வருதுன்றேன். இந்த சரஸ்வதி சபத்தில் வந்து மாலை ஒன்று ஒன்று விழும் தெரியுமா, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மாலையை தூக்கி போட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம். விட மாட்டி சினிமா உங்களை விடலை ஆக்சுவலாக.
போட்டு கூட்டம் மாதிரி என்னை கூப்பிட்டு உடனே என்ன பண்ண, பாக்கியராஜ் சார் வேறு டைரக்ஷன் நிறுத்திட்டார், நிறுத்திட்டு நடிக்க போயிட்டார். யார், பாலாஜி சார் படங்கள்லாம்.
ம். ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அப்போ அவர்கிட்ட இருந்த யூனிட் இருக்காங்களே, அந்த டெக்னீஷியன்ஸு, கேமரா, மற்றவங்க எல்லாம் இருக்காங்களே, அந்த குரூப் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து வேலை போச்சு.
ம்.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அடுத்து யார் V SEKHAR தானே, நம்ம எல்லாருக்கும் வேலை வேணும், என்னை கூப்பிட்டு சார் நீங்கள் யாராக வந்தால் ஒத்துக்கு சார் அப்படின்னு.
நாங்கள் பண்ணுறோம் மேக்கிங் நினைக்கிறாங்களா?
நாங்கள் மேக்கிங்க என்ன, ஏன் அவன் என் பேர் ஒன்றுன்றான், அங்கே போய் பேச, அங்கே போய் ஏதாவது குழப்படியெல்லாம் பண்ணக்கூடாதியா, 18 19 வயசில் வந்தவங்க, 20 வருஷம் அனுபவம் யார் பார்த்திபனுக்கு பாண்டியராஜெல்லாம், அவங்க பண்ணுறாங்கன்னா வேற.
ஆ ஆ. ம்.
நான் இப்போ தான் வந்து 2 வருஷம் கூட ஆகலை, கதை ஏதோ பேசுகிறேன், பாக்கியராஜும் வேறு ஏதோ கொடுக்குறாரு, கதை பேசிடுவேன்.
ம் ம். ம்.
இது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு நீங்கள் பேசாமல் இருங்க, நீங்கள் தான் டைரக்டர் தான், யார் நம்மளுங்க எங்கே போய் எனக்கு தெரியாது தெரியாதெல்லாம் பேசாதீங்க, சினிமாவில் தெரியாதுன்னே பேசக்கூடாது, எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே ஆக்ட் பண்ணணும் அப்படின்றாங்க.
ம். ம். ஆ. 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 ஆ.
எனக்கு கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
எல்லாம் கூட்டும் போய் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல கதை சொல்கிறேன் நான், கதை மட்டும் சொல்லுங்கள்
ம். மற்றெல்லாம் நாங்கள் பார்த்துறோம்.
சொல்லிட்டு சார் அப்படின்றாங்க. என்ன இவர் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு எதாவது சொல்லக்கூடாது சொல்லிட்டு, சார் அவர் அவசரமாக அவர் இன்னொரு கம்பெனிக்கு போகணும் அப்படி என்ன விஷயம் காமிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ. ஆ.
வெளியே வர சொல்லிட்டு அவர்கிட்ட, சார் பாக்கியராஜ் அசிஸ்டன்ட்லேயே பின்னி எடுத்துருவார் சார், அவர் அதிகம் பேச மாட்டார் சார், அவர் வந்து பாருங்க அப்படின்னு ரொம்ப பில்டப் பண்ணி போட்டு நம்மளை படம் பிடிச்சிடுறாங்க.
ம். ஆ. பில்டப்லாம் பண்ணிட்டாங்க. ஆ.
ஆனால் இவங்கள எக்ஸ்பீரியன்ஸு, இவங்க எத்தனை பேருடைய ஒத்துழைப்பு இல்லையா.
ஆ.
பர்டிகுலராக இவர் இருக்கார், அவர் பேர் நெல்லை சுந்தரராஜன் இருக்கார்ல, அவர் வந்து பேர், அவர் எனக்கு பண்ண அது இதெல்லாம் நல்லா பண்ணிடுற உதவி பண்ணார்.
ஆமாம். பிஆர்ஓல அவரு. ஆ. ஓ.
சார் அவன் உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட விஷயம் வச்சுருக்கான் சார்.
ம்.
இது வந்து குலைக்கிற நாய் கடிக்காது சார், சைலண்ட்டாக அவன் அப்படிலாம் சொல்லி கிள்ளி என்னை தூக்கி விடு. நானும் அந்த கதையை வச்சு அதை தேத்திட்டேன். நான் முடிச்ச மாப்பிள்ளை நீங்களும் இரலாம்.
ஆ. ஆ, ஆ.
அது என்னமோ அதுவும் ஓடி போச்சு கதை இல்லையா?
ஆ. ம், ம்.
கதை நல்லா ஓடி, தமிழில் ஓடி, தெலுங்கில் கதை ரீமேக்கு, கன்னடத்தில் ரீமேக்கு, மலையாளத்தில் ரீமேக்கு, ஹிந்தியில் ரீமேக்கு, ஒரிசாவில் ரீமேக்கு, அவங்கவுங்க ரீமேக் பண்ண ரைட்ஸ் வாங்கிட்டு போயிட்டு இது வந்தவுடனே அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
இதெல்லாம் நீங்க ரீமேக் பண்ணீங்களா இல்லை ரைட்ஸ் கொடுத்தோம்? ரைட்ஸ் கொடுத்தோம். ஆ.
ஒரு படம் த்ரோட் இந்தியா கதை போகுதுன்னா அப்புறம் கார் வந்துடும், பங்களா வந்துடும், அப்புறம் நீங்கள் கால் பார்த்து நடங்க சார்ன்னுவாங்க இல்லையா? அதெல்லாம் தெரியும் நண்பர்கள் தான் சில பேர் இருக்காங்க.
ஆ, ஆ.
அப்புறம் வந்துடும் நான் எப்படியோ சமாளித்து வந்துட்டேன். இது சந்தர்ப்ப சூழ்நிலை நெருக்கிச்சு, அதை நான் சரியாக பயன்படுத்திக்கிட்டேன்.
இந்த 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 புரட்சி மைண்டு, இந்த சேபுக்காரன் வந்து சினிமாவில் என்ன புரட்சி பண்ணாங்க? வந்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே முதலாளித்துவம் ஓங்கி வளரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி.
ம் ம்
அங்கே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
செட்டே ஆகலை.
ஆ.
நான் படம் பண்ணுறதுக்கு போய் இங்கேயே கதை போய் சொல்லுவேன்.
ம்.
ஏவிஎம்மில்
ம்.
ஒரு காலியாக ஆரம் வீரப்பன் இருக்கார் அவர், அவங்க இவங்க இண்டு குரூப்பு, அவங்க அந்த தேவர் ஃபிலிம்ஸ் எல்லாருக்கும். அந்த சீசனில் வந்து என்னென்னா எல்லாருமே யாராவது ஒரு பெரிய ஹீரோ வச்சு தான் படம் பண்ணுறாங்க.
ம்.
சார் ஹீரோவுக்கு கதை இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நான் வர நான் சொல்லி பார்க்குறேன், காலை மணி போய் சொல்கிறேன், அதெல்லாம் வேணாம் சார், நீ ஹீரோவுக்கு கதை சொல்லுங்க. ஹிந்தியிலேருந்து ரீமேக் பண்ணலாமா, அதுலேருந்து ரீமேக் பண்ணலாமான்றாங்க. நான் பாக்யராஜ்கிட்ட கற்றுக்கிட்டே அந்த ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் தான், நீ அதை கூட போய் ரீமேக் பண்ண அப்புறம் எனக்கு என்ன தான் தெரியும்னு இல்லையா?
அதையுமே பறிச்சுக்கிறீங்களாடா?
அப்போ நான் இன்னும் வேடிக்கை தான் பார்க்குறேன்.
கத்திட்டது என்னடா மரியாதை?
கற்றுக்கிறதுக்கு என்ன இருக்கு, அந்த ஸ்கிரிப்டுக்கு கொடுங்க, மீதினா கூட மாற்றிருங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு இப்படியே பிரச்சனை ஆகி இந்த பெரிய கம்பெனி எதுவுமே நான் பண்ணலை.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ.
நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஐயோ ஏன் விட்டா இல்லைப்பா, நல்ல கருத்து சொல்கிறதுக்கு விட மாட்டாங்களாப்பா. ஹீரோன்னா என்ன சொல்ல முடியும், இன்டர்வல்லே ஒரு கோடீஸ்வரன் ஆகிடுவார்.
ஆ.
இன்டர்வல்லே கோடீஸ்வரன் ஆகிறதுன்னா நான் இவ்வளோ நாளாக ஏன் கஷ்டப்பட்டேன். 36 வயசுல 36 வயசுமா சைக்கிளில் ஓடிட்டு இருக்கிறேன்.
ஆனா இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுனுங்க.
இன்டர்வல்லே வந்து பணக்காரன் ஆகிறதா இருந்தால் நான் இந்நேரம் 800 கோடி சேர்த்துருக்கணுமே.
ஆ.
வாழ்க்கையில் அதெல்லாம் யதார்த்தம் இல்லைப்பா, இல்லையா? 5 ரூபாய் இன்க்ரிமெண்ட்டுக்கே நான் 10 வருஷம் போராடி இருக்கிறேன் கார்பரேஷனில். இதெல்லாம் நம்ப முடியாத கதையெல்லாம் என்னால் பண்ண முடியாது. அப்படி வரவேட்டு நான் சொன்னால் அவனுங்க நம்ப மாட்றானுங்க.
ஆ. ஆ.
அதெல்லாம் என்னங்க ரொம்ப இது ராவாக இருக்குதுன்றாங்க.
ஆ.
இப்படியே ஓடிட்டு இருக்குது. பாக்யராஜ் சார் திடீர்னு கட்சியாக இருக்கும் சார்.
ஆ.
சார் ஐயோ இந்த கட்சியில் நீ ஒரு ஒர்க் இருந்தார். சார் நீங்கள் நல்ல ஆள், நல்ல ஸ்கிரிப்ட் பண்ணுறீங்க, உங்கள் மாஸ் டைரக்டர் நீங்கள், எதுக்கு சார் போய் அதெல்லாம் இல்லை? இல்லையா எல்லாம் எதிர்பார்க்குறாங்கய்யா, நான் அடுத்து நின்னா வந்துடுவாங்க எல்லாம் போகலாம் சார். என்னமோ உங்களை தள்ளி ஆழம் பார்க்குறாங்க, எல்லாம் தள்ளி கிணத்துல தள்ளி விட போகிற மாதிரி எனக்கு தெரியுது சார் அப்படின்னு.
ஏமாத்துறாங்க.
ஏன் அவர் அதில் வெட்டு குத்துலாம் அதிகமாக நடக்கும், நம்ம ஆளுங்களும் அவன் வெட்டுவான், அவன் வேலை நீ வெட்டுங்க, ஏ வெட்டுறா பார்க்கலாம், நீங்கள் போய் நிற்பீங்களா? உங்களுக்கு சின்னதாக வந்து கொசு கடிச்சிட்டாவே ஒரு வாரம் லீவு.
அப்படியா?
ஆமாம், ஷூட்டிங் விட்டு லீவ் விட்டுருவார். என்னையா இந்த இடத்துல ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிச்சு, ஃபேஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுன்னு. அப்படி இருக்கும்போது இந்த வெட்டு கூத்துலாம் என்ன ஆகும் உனக்கு?
அடிக்கடி நைட்டு பூரா ஃபோன் பண்ணுவான், சார் நம்ம கொடியை வெட்டான்னுவான். இதெல்லாம் நிறைய நடக்கும் சார், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் சார் ஆகணும், இதெல்லாம் சரியாக வராது சார் அப்படின்னு. ஏன் நீ இப்படி பண்ணுற, நீ பயப்படுற நீ அப்படின்னாரு. என் தயவுசெய்து என்னை விட்டுருங்க, நான் அப்படின்ற மாதிரின்னா அது ஏதோ ஒரு 5 பேரில் ஒரு ஆளை என்னை போட்டு வச்சுருந்தாரு. ஆனால் அவர் வழியே எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அந்த நேரம் பார்த்து திடீர்னு ஒருத்தர் வந்தார். ஒரு அரசன் ஒருத்தர் சொன்னல, அவர் தான், அவர் பழைய நண்பர்.
ம். ஆமா.
ஆமாம், என்ன நீங்கள் என்ன விளையாடுறீங்களான்னு கேட்டார். என்னப்பா என்னப்பா நல்லா நல்லா என்ன பாக்யராஜ் வந்து கட்சி ஆரம்பித்தார். ஆமாம், அது எம்ஜிஆர் வாரிசு. இங்கே ராமராஜன் இருக்கார், அவர் ராமராஜன் அசிஸ்டன்ட். ராமராஜன் கொடி கிடியெல்லாம் ரெடி ஆகி போச்சு, நின்னா அவர் தான் சிஎம்.
ஆ. ஆ.
விளையாடுறாரு அவங்க பாக்யராஜ்.
ம்.
இங்கே ஒரு தனி கதை ஓடுறா, இது என்னது, இது யாரை கேட்டு இவங்கெல்லாம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் எனக்கு அபத்தமாக இருக்கு அப்படின்னு.
ஆ.
நீ மிஸ் பண்ணுறீங்க,
ம்.
டக்குன்னு வந்தீங்கன்னா ஏதோ மினிஸ்டர் நம்ம பார்த்துக்கலாம், போய் ஒதுக்கிடலாம் அப்படின்றார்.
ம். ம். அவர் பக்கம் கூப்பிடுறாரு உங்கள.
மினிஸ்டர் ஏதோ ஓப்பன் முன்னாடி போகிறவங்கள தான் மினிஸ்டர். எம்ஜிஆர் போன போது பின்னாடி போனவங்க தான் மினிஸ்டர், உடனே போனவங்க தான்.
ஆ. ஆ.
டக்குன்னு ராமராஜன் பாருங்க, எல்லாம் பாக்யராஜெல்லாம் சரி.
ம்.
இந்த எல்லா வாழ்க்கையும் பார்த்தது எனக்கு சிரிப்பு தான் வந்தது.
ம்.
என்னன்னா அது திடீர்னு சிஎம் பண்ணனா அவர் சாதாரணமாக காமராஜர்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு சிஎம், அண்ணாலாம் எவ்வளோ படித்து எவ்வளோ இது வந்திருக்காரு, இவங்க ஈஸியாக லிஃப்ட் மாதிரி டப்பு டப்புன்னு சிஎம் ஆகிறாங்களேன்னு என் மனசில் அதிகமாக பண்ணிச்சு.
ம். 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 ம்.
அடுத்து திடீர்னு ஒருத்தர் பார்க்குறேன், ஒருத்தர் சொல்கிறாரு டிஆர் கூட கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு.
ம். ஆ.
ஏன்னா பாக்யராஜ் சார் அவங்களும் ஒரே செட்டு.
ஆமா. ஒரே ஈக்குவலான காம்படிஷன்.
பாக்யராஜ் சார் தும்புனா அவர் தும்புவார், புரியுதா?
Correct, correct. ஆ. ஆ.
இவர் கட்சி ஆரம்பித்தா அவர் கட்சி ஆரம்பிப்பார். இது ஒரு உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இது. அதாவது கலைஞர் அடுத்து அப்படி அவர் வரலான்னு நினைக்கிறேன், இவர் எம்ஜிஆருக்கு அடுத்து அந்த மாதிரி அது ஒரு. அப்புறம் ரஜினி சார் கூட ஒரு ஐடியாவில் இருக்கிறாருன்னு கேள்வி.
ம்.
அப்புறம் விஜயகாந்த் சார்
ம். அப்போவே
ஒரு அந்த ஐடியா இருக்குது, ஆனால் எப்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு வந்தாங்க.
டாக் இருந்துச்சு.
ஒரு டசன் பேர் சிஎம் ஆயிடலான்னு பிளான் பண்ணுறாங்களே, இவங்க சிஎம் ஆகி என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
முதல்ல இதை வச்சு படம் எடுத்துட்டேன்னா இது என்ன அநியாயமாக இருக்குன்னு அசிஸ்டண்ட் என் கூட இருக்கிறவங்களாம் பயந்துட்டாங்க. இவர் தேற மாட்டார், சினிமாவில் காசு பண்ணுற வேலையை பாருன்னா எடுத்த உடனே இவங்களாம் எது கட்சி ஆரம்பிக்கிறானுங்க, இது நாடு வந்து கெட்டு போயிடும் இப்படிலாம் பேசுகிறாரு, இதெல்லாம் படம் எடுத்தால் ரொம்ப படமே ப்ரொடியூசர் காசு இந்த கதையை ஒத்துக்க மாட்டான், இது படமே வெளியில் வராது, அவ்வளோதான் அப்படின்னு அவன் பயந்துட்டாங்க.
ம்.
அதெல்லாம் பண்ணலையா முடியா, பாக்யராஜ் சார்ட்டு இருந்தால் கார் வாங்கணும் பங்களா வாங்கணும் தான் முக்கியமாக, நல்ல கதை சொன்னார் வரட்டும் அப்படின்னு நான் புரட்சிகரமாக இந்த சிவப்பு என்ன வேலை செஞ்சிச்சு.
ம். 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 ம்.
போய் எந்த ப்ரொடியூசரும் அந்த கதைக்கு ஒத்துக்கலை. ஏன்னா அந்த படத்தில் நடிக்க யார் வருவா? வில்லன்லாம் வில்லன் கிடையாதுப்பா, அவங்க தனிப்பட்ட லைஃப் வேறு அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேரும் ஓகே ஆகிட்டாங்க. யார்? நம்பியார் வீரப்பா ரெண்டு பேரும். ஏன்னா அவங்களுக்கு கதை சொன்னேன், ஆமாம்பா இந்த மாதிரி யாரும் நம்மளை எடுக்க மாட்டாங்களான்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தேன்.
நம்புறேன்னு சொல்கிறாரு.
ம்.
எங்கள் வீட்டு பிள்ளை படம் பார்க்கும்போது நடந்துதான் அது.
ம்.
அது ஏதோ மவுண்ட் ரோடில் தான் ரிலீஸ் ஆச்சான்.
ம்.
ஒய்ஃபோட போய் இந்த படத்தில் நான் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன், பெருசாக ஓடுது அப்படின்ட்டு தலைப்பெல்லாம் கட்டிக்கிட்டு கொஞ்சம் கண்ணாடியெல்லாம் போட்டு நம்பியாருன்னு தெரியாத மாதிரி அவர் ஒய்ஃபையும் கூப்பிட்டுட்டு போய் சீட்டில் உட்காந்து பார்த்துருக்காரு.
ம்.
படம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா அடிக்கடி படத்துக்கு போக மாட்டாங்களாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல படமாக இருக்குது சொன்னதுனால போனாங்க. படம் போயிட்டே இருக்கும்போது பார்த்தா திடீர்னு எம்ஜிஆர் சாட்டையில் அடிச்சார்ல, அடிக்கும்போது ஒருத்த சொன்ன டேய் அப்படின்னு நானா தலைவர் மேலே கையை வச்ச அப்படின்னு அந்த சாட்டை எடுக்கும்போதே திட்டுறான் அவன் ஸ்க்ரீனை பார்த்து. அப்புறம் போட்டு 2-3 பேர் போய் ஸ்க்ரீனை கிழிக்கிறானா, தலைவர் மேலேயே கையை வச்சிட்டா அப்படி அப்படி அப்படின்னு. இந்த அம்மா சொல்கிறாங்களாம், நீங்கள் தான் அங்கே வந்துக்கிறது நம்பியாருன்னு தெரிஞ்சா தோலை உரிச்சிடுவானுங்க அப்படின்ட்டு அப்படியே நைஸாக வெளியில் கொண்டு போயிடுச்சான்.
<laughs> உங்கள கிழிச்சிருவாங்க. ஆ.
ஏன் நான் நடித்த படம் என் ஒய்ஃபோட உட்காந்து என்னால் பார்க்க முடியல, தேட்டரில் பிக்சருவான் பொழுது என்ன இமேஜ் இருக்குதுப்பா, நீங்கள் தான் பாசிட்டிவ் கேரக்டர் கொடுக்குறீங்க. பியூர் கிராமத்தில் போய் எடுக்கிறேன். அப்புறம் இங்கே கொண்டு போய் ஒரு வீட்டில் தங்க வச்சுருந்தேன். அந்த வீட்டில் கூட ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு 3 நாள் சின்ன வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க தான்ப்பா அந்த வில்லன்லாம் நடிக்கிறேன் நம்பியார் வீரப்பாவா, வயசு பசங்களாம், அது பள்ளிக்கூடம் அப்போ தான் லீவ் விட்ருக்காங்க. ஷூட்டிங் இருந்து அந்த பசங்க ஒரு 4-5 நாள் போகாமல் வயசு சின்ன சின்ன பசங்களாம் இருக்குது, பொம்பளை பசங்க அங்கே அந்த வீட்டில். இல்லைப்பா எல்லாம் ஷூட்டிங் பார்க்கணும்னு சின்ன சின்ன பசங்களாம் வீட்டில் வந்திருக்குங்க, இவனுங்க தனி கினி எதாவது இருக்கும்போது விட்டு விட்டு ரேப் பண்ணிட்டாங்க. ஏம்மா அவர் 70-80 வயசுமா அவங்க 2 பேருக்குன்னா சொல்ல முடியாதுப்பா, அவனுங்களே கெட்டவனுங்க தானே, எல்லா படத்துலையும் ரேப் பண்ணுறவன் அப்படின்றாங்க.
ஆ. ஆ.
எனக்கு சிரிப்பாக வருது, என்ன ஜனங்க. சில்க் ஸ்மிதா இருக்குல்ல, அதுதான் வந்து ஹீரோயின். அதில் அதுக்கு ஏகப்பட்ட பேர் ஃபோன் பண்ணுறான். அதில் கதாநாயகியாக இருக்கிற ஒரு பொண்ணு இருக்குது, அது நல்லா புடவைல பாப்பாவெல்லாம் கட்டிக்கிட்டு பவ்யமாக இருக்குது. அதுக்கு யாரும் ஃபோன் பண்ணல. சில்கு ஸ்மிதாவுக்கு ஏகப்பட்ட அந்த பணியாருங்கள்லாம் ஏன்னா ரேட்டு, ஆமாம், ஒரு 2 மீனேஜரெல்லாம் கூப்பிட்டு ரேட்டு என்ன இருக்கும் எப்படி என்ன அப்படின்னு உடனே எங்கள் எனக்கு கேள்விப்பட்டு, என்ன சார் நம்மளெல்லாம் கூப்பிட்டு இவனுங்க ரேட்டு கேட்குறானுங்க, உடனே அவங்கள கூப்பிட்டு என்னங்க அதில் போய் கேட்கலாமா அப்படின்னா.
ஆ. கிராமத்துக்கு பண்ணிடுறது. ஆ. ம்.
ஏப்பா ஆடுறவ தானேப்பா அவ, இவ்வளோ கொண்டு ட்ரெஸ் போட்டு ஆடுறவ கூப்பிட்டா என்னன்னா அவன் சில்க் ஸ்மிதா வந்து இந்த டான்ஸ்லாம் ஆடுதில்ல, அதனால அது அது அப்படியே தான் அப்படின்னு நினைக்கிறான்.
ஆ, ஆ.
அது அப்படியே நான் வந்து இது வந்து இந்த படம் எனக்கு என்ன கொடுத்ததுன்னா, மக்கள் இன்னும் வந்து சினிமாவை அது ஒரு கலையாக பார்க்காம அப்படியே உண்மையாகவே பார்க்குறாங்களே இல்லையா, இது இது ஒரு தப்பு இது அப்படின்னு நான் படம் எடுத்தேன். அந்த படம் ஓரளவுக்கு பத்திரிகைலாம் நல்லா பாராட்டி எழுதுனாங்க. ஆனால் எல்லா ஹீரோவும் அட்டாக் பண்ணியிருக்கேன்ல நான். ஹீரோலாம் ஹீரோ இல்லைன்னா ஒத்துக்குவாங்களா? சிஎம் ஆகலாம் நான் பிளான் பண்ணும்போது இவன் போய் போட்டு இந்த மாதிரி படம்லாம் எடுத்துருக்கிறானே அப்படின்ட்டு கொஞ்சம் இருந்தது. அதுக்கு கொஞ்சம் தடை மாதிரி கூட கொஞ்சம் அது பிரச்சனைகள்லாம் வந்தது. அது வந்து நடிகர் சங்கத்தில் ராதாரவி இருந்தார் இல்லையா, அவர் வந்து செக்ரட்டரி.
ஆமா.
அவர் அவருங்களாம் புரட்சிகரமானவங்க இல்லையா, எம்ஆர் அதெல்லாம் எது வேணாலும் பேசுவார்ல, அவங்க புள்ள இல்லை.
ஆமா. ஆமா, ஆமா.
அதனால் அவன் சொல்லிட்டான் அந்த மாதிரி. அவங்க பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கதை அவ்வளோதான் போன்ட்டார். அப்புறம் ஒன்றும் எதுவும் எதிர்ப்பு இல்லை. அப்புறம் படம் ரிலீஸ் நல்ல மாதிரி வந்தது. பட் எதுக்கு சொல்ல வரேன்னா, முத படத்துலேயே இப்படி ஏன் புரட்சிகரமாக நான் எடுத்தேன்? எனக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி எடுத்தால் திருப்பி படம் கொடுக்க மாட்டாங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எனக்கு சக என் கூட வந்து வேலை
அதான் நீங்க அது செயல்படுற துறையிலேயே அந்த துறையோட ஜாம்பவான் எதிர்த்து ஒரு படைப்பு ஒன்று கொடுத்துருக்கீங்க.
அதாவது சிங்கத்தின் கொகைக்குள்ளிருந்து சிங்கத்தோட ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்க போகாது, அதை உள்ள உள்ள பூந்து நம்ம கத்தி எடுத்து சொல்லிட்டுனா வரும் இல்லையா அவங்களுக்கு அப்படின்ட்டு நான் சினிமாவை கட்டாயி அப்புறம் 2 வருஷம் நான் வேறு மறுபடியும் சைக்கிள் எடுத்துக்கிட்டு மலேரியா மறுபடியும் கவர்மெண்ட் வேலைக்கு மலேரியா வேலைக்கு போயிட்டேன் நான்.
ஆ. அப்படியா? ஓ! அந்த படம் முடிச்சுட்டு மலேரியா வேலைக்கு போயிட்டீங்க.
மலேரியா வேலைக்கு போயிட்ட பிறகு அப்புறம் ஒரு நாள் எங்கள் ஒய்ஃப் வந்து ஒரு நாள் வந்து சொல்லிச்சு, உங்கள் கூட வேலை செய்கிற பாண்டியராஜன் காருன்னு வச்சு நல்லா இருக்கார், பேட்டியெல்லாம் பார்த்து, உங்கள் கூட வேலை செய்கிற பார்த்திபன் பெரிய ஆள் ஆகிட்டார், எல்லாம் ஒரே செட்டு.
ஆ. ம். ஆ, ஆ. ஆ. அவங்களும் உங்க செட் ஈடு. ஆ.
ஆனால் நீங்கள் மட்டும் புரட்சி கிரட்சி படம் எடுத்து இப்படி மறுபடியும் சைக்கிள்லேயே போகிறீங்களே நீங்கள், மறுபடியும் ஒரு 2000 ரூபாய் சம்பளத்துக்குன்னா என்ன அர்த்தம்? அவங்களாம் 2 கோடி சம்பளம் பெரிய லெவலுக்கு வீடெலாம் வாங்கிட்டாங்க. நான் வாடகை வீட்டில் ஏதோ பாவம் இருக்கேன். அதெல்லாம் விடுமா, பணம் காசெல்லாம் இதெல்லாம் மனசில் பட்டு சொல்லிட்டேன் நான். ஐயோ நீ மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி படம் எடுத்திருந்தீங்கன்னா நம்ம வேறு என்னத்தை படம் எடுக்கிறது, ஃபேமிலியாக எடுத்துருக்கலாம்ல, இதெல்லாம் அப்புறம் சொல்லியிருக்கலாமேன்னு எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃபேமிலினா ஒன்று என்ன, பொண்ணு கொடுத்தவங்க அப்பா இதுதான் எடுக்கணும், வேறு என்ன எடுக்கணும், அந்த மாதிரி ஒன்று எடுங்க அப்படின்னு. அதெல்லாம் இப்போல்லாம் ஃபேமிலி படம் ஓடுமான்னு தெரியாது. புரட்சிகரமாக ஒரு படம் எடுத்தோம், அதுவே வந்து இடையில எதிர்ப்பு வந்துச்சு, வந்துட்டேன். விசு சார் கூட சிலதெல்லாம் எடுத்தார், நல்லா போச்சு சம்சாரம். அதுக்கப்புறம் சரியாக போகல, ஃபேமிலி ட்ரெண்டெல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். இல்லை இல்லை, நீங்கள் நல்லா காமெடி பண்ணுவீங்க இல்லையா, அதனால் நீங்கள் வந்து நல்ல காமெடியோட,
அது உங்க ஒய்ஃப் தான் ஐடென்டிஃபை பண்றாங்க.
ஆமாம் காமெடி கலந்து நீங்கள் ஃபேமிலி பண்ணுங்கள், ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றாங்க.
ஓ!
என்னடா அது லேடிஸ் சொல்கிறாங்களேன்ட்டு பழிச்சு டக்குன்னு கொஞ்சம் காமெடி கலந்து ஒரு கதை ஒன்று பண்ணேன்.
லேடிஸ் பல்ஸ்.
சரின்ட்டு என்ன பண்ண சும்மா புழுக்காக சொன்ன ஒரு இடத்துல சூப்பராக இருக்குதுன்றான்.
ஆ.
எது நம்ம மாப்பிள்ள, என்னடா நம்ம ஜட்ஜ்மெண்ட் இதாக கம்மியாகுதான், நாம் புரட்சி அருவா ரெட்டு இதெல்லாம் பெருசுன்னு நினைக்கிறோம், பிரெஞ்சு புரட்சி ரஷ்யன் புரட்சிலாம் பெருசுன்னு நினைக்கிறோம். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தமான விஷயத்தை சொல்லி எல்லாம் ப்ரொடியூசர்லாம் சூப்பராக இருக்குது சார், அந்த பீம்சிங் கதை மாதிரி இருக்குது சார், கேஸ் மாதிரி இருக்குது சார் அப்படின்னாங்க. என்னடா அது இது சும்மா புழுக்காக சொல்கிறோம் இப்படி என்ன டக்குன்னு படம் எடுக்கிறேன். ஒரு 5-6 பேர் ஒன்றா சேர்த்து படம் எடுத்துட்டோம். அந்த படம் எடுத்தோம்ல, அந்த படம் வந்து இங்கே 100 நாள், தெலுங்கில் வந்து தாசரி நடித்தார்.
ஓ!
அங்கே வந்து 175 நாள், கன்னடத்தில் 100 நாள், ஒரிசாவில் 100 நாள், பெங்காலில் வந்து ரீமேக் பண்ணாங்க.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
ஹிந்தியில் 75 நாள் போயிடுச்சு.
ஆ.
அந்த படம் ஓடின உடனே பார்த்தேன், நாம் சினிமா விட்டே ஓடிடலான்னு நினச்சோம்.
ம். நம்ம ட்ராக் இப்பதான் பிடிபடுது நமக்கு.
ஆம்பளை புத்தி எப்படி இருக்குது, ரொம்ப புரட்சி கிரட்சின்னு பேசிவிட்டு மாற்றணும் அப்படின்ட்டு சூடுபட்டு போயிட்டான்.
புரட்சி, மக்களை மாற்றணும். ஆ. ஆ. ஆ.
பொம்பளைங்க எவ்வளோ மெதுவாக என்ன பண்ணுது, கூப்பிட்டு இதை பண்ணுங்கன்னு சொல்லி உள்ளே விட்டு இன்றைக்கி பெரிய ஆளாக வந்துட்டான்.
அட்வைஸ் பண்ணி. ஆ.
இதுங்க மட்டும் உள்ளே மறுபடியும் கூப்பிடாம இருந்தால் நம்ம திரும்பி இந்த ஹிட்டு கொடுத்துருப்போம்.
முடியாது.
மறுபடியும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஏதாவது வேறு ஏதாவது எழுதிட்டு இருப்பேன், புக்கு எழுதிட்டு இருப்பேன். உடனே எனக்கு பார்த்தேன், அடுத்த படத்துக்கு பேரே பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கணும்னு பேர் வச்சு.
<laughs>